Hi hello guys, Kanchi police bird farm காஞ்சிபுரத்துலேருந்து உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம கிட்ட இருக்க பேர்ட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ இப்போ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த ஒயிட் கலர் சப்ஜா மாதிரி இந்த ஒயிட் கலரும் இந்த கீழே பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேயே குட்டிங்க இருந்தது. அது தவிர்த்து ஒரு நாலு ஒய் நாலு வந்து ஒயிட் கலரு, ரெண்டு சப்ஜா இருக்குது, சரிங்களா? ஸோ அது வந்து எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்து வர வடப்புறாவை வாங்கிட்டு வந்து பழக்கப்படுத்துனது. ஸோ பழக்கப்படுத்துறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க. என்ன தான் பண்ணாலும் நம்மக்கிட்ட அவ்வளோ சீக்கிரத்தில் பழகாமல் இருந்ததுங்க. ஸோ அதுக்கு அந்த ஃப்ரீடம் கிடைக்கிற வரைக்கும் கொஞ்சம் நம்மக்கிட்ட கஷ்டமாக தான் பிஹேவ் பண்ணுது. அதுக்கப்புறம் தான் அது வந்து கொஞ்சம் பழகுச்சு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ப்ரீடிங் பேர் இருக்குது. ஸோ அவங்க மட்டும்தான் வந்து போட்டு குஞ்சு வச்சுருக்காங்க. ஒரே ஒரு ப்ரீடிங் பேர் உள்ளே இருக்காங்க அவங்க. அவங்க மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு அது சின்னதாக தெரியுது பார்த்திங்களா? ஸோ அவங்க தான், அவங்க மட்டும்தான் இப்போ குட்டி வச்சுருக்காங்க. மற்றபடி எல்லாமே நல்லா சாப்பிட்டு ஜாலியாக சுற்றிட்டு இருக்காங்க. இந்த பேர்டை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் வந்து ஃபுட் எல்லாமே நானே உள்ளே கொடுத்துட்றேன். இதுதான் கோதுமை, கொஞ்சம் எள், கேழ்வரகு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொள்ளு எல்லாம் மிக்ஸ்டு. நான் எல்லா தண்ணியும் ஒரு ஒரு கிலோ வாங்கிட்டு வந்துடுறேன். டப்பாவில் தண்ணி வந்து ஒரு வேளைக்கு மூணு வாட்டி வந்து மாற்றிடுவேன். ஸோ கூண்டை மட்டும் எப்போவுமே க்ளீனாக வந்து பாதுகாத்து வச்சுப்பேன். ஸோ இவங்க வந்து நம்ம வீட்டிலேயே வளர்ந்தனால இந்த குட்டி புறா மட்டும் கொஞ்சம் பயந்த சுபாவத்திலேயே இருக்கும். ஸோ அவரை வந்து நம்ம அந்த சை அந்தளவுக்கு நம்ம எதுவுமே பண்ண முடியாது. மற்ற பேர்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜாலியாக உள்ளே சுற்றிட்டு இருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆண் புறா, அது லாஸ்ட் டெட் எண்டில் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த ஆண் புறா மட்டும் எல்லாரையும் குத்துவாங்க. இப்போ அதை காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ அவர் மட்டும் எல்லாரையும் குத்துவாங்க. மற்றபடி சப்ஜாலாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொஞ்சம் எல்லாம் வடப்புறான்றதுனால அந்தளவுக்கு பெருசாக ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. இது வந்து தீனி போடும் போது அவங்க அடிச்சுட்டு தான் சாப்பிடுவாங்க. அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து ஃப்ரீடமாக சாப்பிடவே மாட்டாங்க. மேக்ஸிமம் பொட்டுக்கடலை போட்டால் விரும்பி சாப்பிடும். எப்போவுமே வந்து ஒற்றை கடலை சொல்லுவாங்கள்ல, அதை எப்போவுமே போடுங்க. அது போட்டிங்கன்னா நல்லா பழகும். ஸோ அந்த ஃபுட் மட்டும் வெளியே கிடைக்காது. அதனால் நீங்கள் எப்போவுமே அதை போடுங்க. மற்றபடி கோதுமை, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கம்பு, மக்காசோளம் போடலாம். சோளம்னு ஒன்று இருக்குது, அது போடலாம். அப்புறம் சூரியகாந்தி விதை. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் காசு எக்ஸ்பென்சிவாக தான் இருக்குது. இருந்தாலும் இது ஒரு ஒரு மன அமைதியை தரதுனால இதை வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் இது பண்ணிட்டுருக்கலாம். மொத்தம் நாலு பேர்டு இருக்குங்க. நாலு பேர்டு நம்மக்கிட்ட இருந்து வந்தது. ரெண்டு பேர், ஒன்று சிக்காக இருக்குது, இன்னும் ரெண்டு இருக்குது. ஸோ அவங்க தான் பெருசு, நான் ஆல்ரெடி காமிச்சேன். மற்றதெல்லாம் வெளியே வந்து பிடிச்சிட்டு வந்தது தான். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ரெண்டு மாதம் ஆகும் கண்டிப்பாக வந்து புறா பழக வைக்கிறதுக்கு மட்டுமே. நம்ம இந்த இதில் பார்க்க போகிறது மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ஒரு புறா எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ அதை நெக்ஸ்ட்டு நான் வர வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். இவங்களை எப்போவுமே வந்து ஃபீட் பண்ணும் போது அளவாக ஃபீட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நிறைய தீனியை வேஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் சாப்பிட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஃபீடை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே வந்துடுங்க. ஃபீட்டை பொறுத்து ஃபீட்டை கொடுக்குறத பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க. ஒரு வே ஒரு நாளைக்கு மூணு வேளை போடலாம், இல்லை ரெண்டு வேளை கூட போடலாம். ஸோ அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தண்ணி எப்போவுமே மாற்றிக்கிட்டே இருங்க. தண்ணியில் வந்து அடிக்கடி அந்த எச்சத்தெல்லாம் அது வந்து இது பண்ணிடுறதுனால தண்ணியை வந்து நீங்கள் எப்பவுமே மேக்ஸிமம் மாற்றிடணும். ஸோ இவர் வந்து பார்த்திங்கன்னா வெட்டுக்கிளி. இவர் வந்து வந்தால் ரொம்ப நாள் கழிச்சு இந்த வெட்டுக்கிளியை பார்க்குறோம். ஸோ அதனால் சும்மா ஒரு கிளிப் மட்டும் எடுத்து போட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெமிலி அப்படின்ற ஒரு இடத்துல போயிட்டு பேர்டு வாங்கிட்டு வந்தேன். ஸோ அந்த பேர்டு தான் இனிமேல் காமிக்க போகிறேன். ஸோ நான் போய் வாங்கிட்டு வந்தது வந்து பார்த்திங்கன்னா சிராஜ், சரிங்களா, பிளாக் கலர்லேயும் இன்னொன்று வந்து ஃபேன்சியில், அதாவது ஃபேன்சி கிடையாது, சாதா புறாவில் காலில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக முடி இருக்கும். ஸோ அதுவும் சிராஜும் அதுவும் பேராக இருந்தது. ஸோ அதனால் அது ஒரு பேர் வாங்கிட்டு வந்தேன். ஸோ அவங்ககிட்ட இருந்து தான். ஸோ இவர் தான் சிராஜ் பிளாக்கில், சரிங்களா. ஸோ நல்ல பேர்டாகவும் இருக்குது. ஸோ ரொம்ப ஆக்டிவாகவே இருப்பார் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்து பார்த்தா எல்லாம் வந்து எல்லா சாதா புறாவும் இந்த சிராஜ் புறாவை அடிச்சு காலி பண்ணுது, தும்சமானது. அவரை வந்து என்ன பண்ணாலும் வந்து கொஞ்சம் பயத்தில் பய பயந்த சுபாவம் சிராஜ் பொறுத்த வரைக்கும். ஸோ அவர் வந்து கொஞ்சம் பழகலை. நல்ல ஒரு நல்ல ப்ரீட் தான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ அவர் வந்து நல்ல குவாலிட்டியான பேர்டு அவர். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அவரும் இன்னொரு பேர் அதான் கூட சாதா சாதா புறா தான். சாதா புறாவில் வந்து காலில் வந்து லைட்டாக முடி இருக்கும். ஸோ முடி இருக்க பேர்டை அப்படியே வாங்கிட்டு வந்தேன். ரெண்டு ஜோடியாக இருந்தது, சரின்ட்டு அதை அப்படியே வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா ரெண்டுமே சிராஜ் போனால் கிட்டத்தட்ட அதிகமான காஸ்ட்டு சொல்கிறாங்க. மூவாயிரரூவா மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேர்டு ப்ளஸ் இதுவும் நான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ ஓரளவுக்கு அதில் ஆஃப் ஆஃப் the price வந்து நமக்கு வந்து கிடச்சிது. அவங்க வந்து உள்ளே வந்த உடனே ஃபுல்லாகவே வந்து மொத்தமாக வந்து எல்லாரையும் வந்து குத்திக்கிட்டே இருந்தாங்க. ஸோ அதை வந்து நம்ம எதுவுமே பண்ண முடியல. கொஞ்ச நேரம் வந்து கழிச்சதுக்கப்புறம் ஒரு நாள் ஆச்சு. ஒரு நாள் ஆனதுக்கப்புறம் அவர் கொஞ்சம் துடிப்பாக நின்று மற்ற பேர்டும் குத்த பார்க்குது. ஸோ அதனால் சிராஜ் வந்து ஓரளவுக்கு பழகுது. இந்த சிராஜ் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கும்போதே எல்லா பேர்டாக கூட கலப்படமாக தான் இருந்தது. ஸோ அவங்க வச்சுருக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா இந்த அமெரிக்கன் ஃபே சாரி ஃபேண்டல் புறா, இந்திய மயில் புறாவும், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கர்ணப்புறா, ஹோமர் எல்லாமே கலப்படமாக தான் இருந்தது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் இவங்க பழகிடுவாங்க. நம்மக்கிட்ட இருக்கிற பேர்டு வந்து பார்த்திங்கன்னா புதுசாக இருக்கும். ஸோ இன்னொன்று பார்த்தீங்களா, காலில் வந்து லைட்டாக முடி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ ஒரு காஃபி கலரில். ஸோ அவர் வந்து கொஞ்சம் ரொம்ப இன்னும் அவர் ரொம்ப பயந்த சுபாவமாக இருக்காங்க. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு புறாவுமே புது புறா வந்து நல்லா போட்டு குத்திக்கிட்டோம், அதை தெத்திக்கிட்டுமேவே இருக்குது. ஸோ அதுக்கு என்ன பண்ணுறதுன்றதே தெரியல. ஃபுல்லாகவே குத்தி குத்தி அதை வந்து தெத்திக்கிட்டே இருந்தது. அது ஒரு நாள் தான். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு இதுவாகிடுச்சு.
ஓரளவுக்கு கொஞ்சம் இன்றைக்கி வந்து பழகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் அவர் ஃபீடும் ஒரு ஒரு நாள் எடுக்கலை. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஃபீடு எடுக்க ஆரம்பித்தாங்க. அந்த ஃபீடு எடுக்கிறது கூட வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலையாக வாங்கி போட்டேன். ஸோ அதுக்கப்புறம் இது செகண்ட் நாள். ரெண்டாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவங்க ஆக்டிவாக இருந்தாங்க. ஆக்டிவாக இருந்துட்டு எல்லா புறாவும் மேனேஜ் பண்ணிவிட்டு தண்ணி குடிக்கிறதுலேருந்து எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் ஆக்டிவாகவே ஆகிட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து இன்னும் நான் ரெக்கை கட்டி போடல. ரெக்கை கட்டி போடணுன்னு சொன்னாங்க. புதுசாக வாங்கின ரெண்டு பேர்டு, அந்த சிராஜும் சரி, நம்ம காலில் வந்து முடி இருக்குன்னு சொன்னல, ஸோ அந்த சாதா புறா அதுவும் சரி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரெக்கை கட்டி போடலை.
ம்.
அது ரெக்கை கட்டி போடணும். கொஞ்சம் ரெக்கை கட்டி போட்டோம்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீடமாக இருக்காது, கம்ஃபர்டபுளாக இருக்காதுன்னு அப்படியே விட்டு வச்சுருக்கேன். ஆனால் கண்டிப்பாக ரெக்கை கட்டி போட்டணும், இல்லைன்னா அவங்க வந்து எஸ்கேப் ஆகிடுவாங்க. ஓரளவுக்கு பழகிட்டாங்க. நம்மக்கிட்ட வந்து ஒரே ஒரு பிளாக் கலர் புறா மட்டும் வந்து பார்த்திங்கன்னா முட்டை வச்சுருக்கு. ஒரு முட்டை தான் வச்சுருக்கு. அது ரொம்ப குட்டியுண்டாக இருக்குது. ஸோ அவர் மட்டும் அடை காத்துட்ருக்காரு மூலையில். ஸோ அவர் நெக்ஸ்ட்டு குஞ்சு பொரிப்பார். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட எடுத்த குஞ்சே கூட இப்போ இருக்க சின்ன லேட்டஸ்ட்டாக சின்ன சின்ன குஞ்சு இருக்குது. அதில் ஒன்று வந்து பெருசாக இருக்குது, ஒன்று சின்னதாக இருக்குன்னு ஆல்ரெடி வீடியோவில் பார்த்துருப்பேன். அது வந்து இன்றைக்கி எடுத்து பார்த்தாலும் அப்படியே தான் இருக்குது. ஸோ அதில் வந்து பெரிய இம்ப்ரூவ்மெண்டேஷனே இல்லை, சரிங்களா? ஸோ இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் வந்து நம்ம ஃபார்ம்லேருந்து நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ அடுத்தது வந்து நான் பிளான் பண்ணது நம்மக்கிட்ட ஒரு பூனை தொல்லை பண்ணிகிட்ருக்கு. ஸோ அவர் வீடியோ ஷூட் பண்ணி தான் வந்து பூனை பூனை வீடியோ தான் மேக் பண்ண போகிறேன். ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது மாதிரியான நிறைய விஷயங்கள், சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நாங்கள் நிறையா அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ அதனால் வந்து தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். சாதாரண ஒரு விஷயமா நினைக்காதீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரியான வீடியோஸ்லாம் நம்ம பார்க்கும்போது தான் ஒரு மன அமைதியும் ஒரு நிம்மதியும் தரும். இது வந்து எவ்வளோ கோடி கொடுத்தாலும் அந்த விஷயங்கள்லாம் நமக்கு கிடைக்காது. அதனால் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணி ஆலில் வச்சுக்கோங்க.
ம்.
நன்றி, வணக்கம்.